திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் கீழப்பெருங்காலூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இந்த ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் எந்த நிலமையில இருக்குது பாருங்க. ஒரு கோயில் இருந்தது தடையாமே இல்லை, அதாவது சன்னதியோட அந்த இதுவுமே இல்லை, உள்ளார போகிறதுக்கு வழியே இல்லாமல் கோயில் மொத்தமும் அழிஞ்ச நிலையில், சிதைவுற்ற நிலமையில, எப்படி மோசமான நிலமையில இருக்குது பாருங்க. இந்த சைடு இருக்கா கோயில்? கோயில் இந்த இடத்துல இந்த நிலமையில இருக்குது. ஏன்னா அந்த கோயிலோட எல்லாமே சிதைஞ்சு எல்லாம் மரம் வளர்ந்து எல்லாம் போயிடுச்சு. பாருங்க, கோயிலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த இவ்வளோ பெரிய ஒரு குளத்தை கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அங்கே பாருங்க, கோயில் இருக்கா? அப்படியே இங்கே பாருங்க, கோயிலோட குளத்துக்கு நேராக கோயில் இருக்கு பாருங்க. எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில இன்னைக்கு பராமரிப்பே இல்லாமல் ஆதரவற்ற நிலைமையில இந்த கோயில் இடிஞ்சு போய் அந்த குளத்தோட நிலைமையும் இந்த கோயிலோட நிலைமையும் பாருங்க. இந்த மாதிரியான காணொலி நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி இந்த கோயிலுக்கு ஏதாச்சும் உங்களால் முடிஞ்சது பண்ணணும்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்துங்க.